பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு கஸ்டமர் இந்த சாரியை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரி ஒர்க் மெட்டீரியல், ரொம்ப அழகான ஒரு white based theme, gold based தீமில் உங்களுக்கு இருக்கக்கூடியது. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. இந்த சாரீ இன்றைக்கி நாம் பேக்கிங் பண்ண போகிறோம் கிருஷ்ணகிரி கஸ்டமருக்கு.
ஆர்டர் பண்ண கஸ்டமர்ஸ்க்குலாம் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே டிஸ்பேட்சுங்க. ஸோ சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கும் வேணும், ஒரே நாளில் டிஸ்பேட்ச். அடுத்த நாள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஓரா அவுட்ரு இல்லாமல் இன்டீரியராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரெண்டு நாள் ஆகும். நல்லா சிட்டி சைட்லேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டேலே, நான் இன்னைக்கு அனுப்புகிறேன்னா உங்களுக்கு நாளைக்கே வந்து சேர்ந்துரும் கொரியர். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர் மூலயமா உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரும் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ சூப்பரான இந்த சாரீ நம்மளோட காங்கேயம் கஸ்டமருக்கு, ஏன்னா திருச்சி கஸ்டமரோட பார்சல். ஸோ அவங்களுக்கும் நாம் ட்ராக்கிங் நம்பர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தமிழ் சாரீஸை ஃபாலோ பண்ணிட்டு வேணுன்றதை வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஏஎம்ல இருந்து ஆர்டர் பண்ண கஸ்டமரோட சாரீ தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு அழகான கனகாமரம் கலர். நான் வீடியோவே இன்னுமே போடல. என்கிட்ட ப்ரீ புக்கிங் பண்ணி இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்தால் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்ததுமே அவங்களுக்கு காலையில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ சூப்பரான இந்த கலர் இப்போ அவங்களுக்கு இன்னைக்கு பேக்கிங். நீங்கள் இன்னைக்கு பே பண்ணீங்கன்னா இன்றைக்கே பேக்கிங் முடிஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட அட்ரஸ் பில்லிங்கில் ட்ராக்கிங் ஐடியும் கொடுத்துருவோம். ஸோ ஒன் டேலேயே உங்களுக்கு டிஸ்பேச் ரெடி ஆகிடும். கேட்லாக்ல முடிஞ்ச அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கும். இதெல்லாம் worth of six fifty rupees மட்டும்தான். மலை நகர்லேருந்து ஆர்டர் பண்ண கஸ்டமரோட சாரீ தாங்க இது. வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுஸோட உங்களுக்கு சூப்பரான மோனோக்ரோமேட்டிக் கலரில் சில்வர் ஜரி கொண்ட இந்த சாரீ அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நாம் இன்னைக்கு பேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஆர்டர் செஞ்சது வந்து ஒர்க்கிங் டேஸாக இருந்துச்சுன்னா வித்தின் டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு பேக்கிங் பண்ணி எங்களோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக பேக்கிங் பண்ணி சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு முடிஞ்சால் அன்பாக்சிங் வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ஏதாவது டேமேஜஸ் ஆர் வந்து கலர்ஸ் உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ ப்ராப்பராக இருந்துச்சுன்னா டேமேஜஸ் கிளைம் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சும்மாவே இருக்கிறது இல்லை. டேமேஜஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ப்ராப்பர் அன்பாக்சிங் வீடியோவோட நீங்கள் எங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். ஸோ இந்த ஆர்டர் இன்னைக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்க கஸ்டமர். செம ப்ரௌன் கலர், காஃபி ப்ரௌன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ரௌன் கலர். இதில் வந்து சில்வர் பேட்டர்ன் ஒர்க் வந்த இந்த சாஃப்ட் சில்க் சாரீ அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வித்தின் டூ ஹவர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு பேக்கிங் முடிய போகுது. முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.